கடவுளும் மனிதனுமான இயேசு ஒரு மிகப்பெரிய கொடை. அவரை பற்றிய உண்மைகள், அவர் மெஸ்ஸியா என்ற உண்மை, அவர் மீட்பர் என்ற உண்மையை புரிந்து கொள்ள கடவுளுடைய வார்த்தையும் நற்கருணையும் மிகப்பெரிய உதவி. எம்மாவுசுக்கு சென்ற அந்த இரண்டு சீடர்களுக்கும் அந்த உதவி கிடைத்தது. இயேசுவின் விவிலிய விளக்கங்களும் கடைசியாக இயேசு தம்மையே அப்பத்திலே பிட்டு அவர்கள் கொடுத்த பொழுது அந்த நற்கருணையும் அவர்கள் கண்களை திறந்து அவர்களுக்கு நம்பிக்கை வரவழைத்தது. அதனால் அவர்கள் சென்று இயேசுவினுடைய உயிர்ப்பை பற்றிய செய்தியையும் அறிவிக்கிறார்கள். இதை புரிந்து கொண்ட பேதுரு இயேசு என்ற அந்த கொடையை நலமாக குணமாகவும் அளிக்கிறார். முதல் வாசகத்தில் அதை தான் வாசிக்க கேட்டோம். இயேசுவின் பெயரால் நான் சொல்கிறேன், எழுந்து நட. என்னிடம் வெள்ளியோ பொன்னோ இல்லை, இயேசு என்ற கொடைதான் இருக்கிறது. நம்முடைய வாழ்விலும் அந்த இயேசுவை அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள, போற்ற, நம்முடைய வாழ்வாக மாற்றிக்கொள்ள கடவுளுடைய வார்த்தையை நாடுவோம். திவ்ய நற்கருணை வழியாகவும் பெற்றுக்கொள்வோம். நம்முடைய மனநிலை இதற்கு திறந்திருந்தால்தான் இதை உள்வாங்க முடியும். நாம் உள்வாங்கி கொண்டால்தான் இந்த அனுபவத்தை பகிர முடியும். அதற்கு நம்மிடம் மனநிலை இருக்கிறதா யோசித்து பார்ப்போம். இயேசு என்ற அந்த மாபெரும் கொடையை நம் அனுபவமாக மாற்றி பிறருக்கும் கொடுப்போம். உயிர்த்த ஆண்டவருடைய அழைப்பு இதுதான். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.